அஸ்ஸலாமு அலைக்கும். க்ளீனிங் எந்த அளவுக்கு சிம்பிளாக பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா க்ளீனிங்கில் நம்ம பண்ணுற சில தவறுகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இது புதுசாகவும் இருக்கலாம், நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். க்ளீனிங்கின்னு ஃபஸ்ட்டு நம்ம நினச்சோன்னே நம்ம மைண்டுக்கு வர்றது வீடை எனி டைம் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் வீடு க்ளீனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமாக அது வந்து ரொம்பவே தவறு. க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு இல்லை, வீடு க்ளீனாக இருக்கணும் அப்படின்னா நம்ம க்ளீனிங்கை ரொம்ப ஸ்மார்ட்டாகவும் ரொம்ப குறைவாகவும் வச்சுக்கும் போதே வீடு க்ளீனாக இருக்கும். எந்த இடம் நம்ம வீட்டில் அதிகமாக அழுக்காகுதுன்னு பார்த்தா அந்த இடத்த நம்ம வந்து க்ளீனிங்க்கு ஏற்ற மாதிரி க்ளீனிங்கை சிம்பிளாக வச்சுக்கிற மாதிரி மாற்றணும். எனக்கு ஃபஸ்ட்டு ரொம்பவே அழுக்காகிற விஷயம் பார்த்திங்கன்னா இந்த ஹால் தான். ஹாலில் தான் சாப்பிட்றது, பசங்க ஹோம்ஒர்க் செய்கிறது, இந்த மாதிரி இருக்கிறதுனால தரை வந்து அடிக்கடி வந்து அழுக்காகிட்டே இருக்கும். அதுவும் ஒயிட் கலர் தரைன்றனால நான் அதனால டெய்லியுமே 2 வாளி தண்ணி எடுத்து நான் வந்து துடைக்க மாட்டேன். ஒரு வாளி வந்து தண்ணி எடுத்து ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை 2 வாளியில் நல்லா நனைச்சி துடைக்கிறேனே தவிர டெய்லியுமே வந்து இந்த மாதிரி துடைக்க மாட்டேன். லைட்டாக வந்து தண்ணியை தெளித்து விட்டுட்டு அந்த மாப்பை வச்சு அந்த ஹாலில் மட்டும் வந்து துடைப்பேன். சோபாக்கு கீழே அந்த மாதிரிலாம் துடைக்க மாட்டேன். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு டிப்பு. இந்த மாதிரி பண்ணுறதுனால அந்த ஹாலுமே பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளீனாக இருக்கும். ஏன்னா யார் வந்தாலும் அந்த ஹால் தான் ஃபஸ்ட்டு வந்து தெரியுன்றனால அந்த ஹால் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுனால ரொம்பவே க்ளீனாக இருக்கும். ரொம்ப நேரம் ஆகாது, நம்ம கூட்டுறதை விட கம்மியான நேரம் தான் ஆகும். அடிக்கடி நம்ம வீட்டில் க்ளீன் பண்ணுற இடம் வந்து ஏதாவது இருக்குது அப்படின்னா அதில் அதிகமான திங்ஸ் இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி அதிகமான திங்ஸ் இருந்தாலுமே சில நேரங்களில் கலைஞ்சு கலைஞ்சு நம்மளுக்கு க்ளீன் பண்ணுற வேலை அதிகமாக இருக்கும். அதனால நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ ஹால்லையாக இருக்கட்டும், ஒரு சோபா ஒரு சேர் மட்டும் இருந்தாலே போதும். நிறைய வந்து நம்ம நிறைய திங்ஸ் வச்சுருந்தோம் அப்படின்னா ஒவ்வொன்றையும் எடுத்து எடுத்து துடைக்கிற மாதிரி இருக்கும், நிறைய வேலைகள் வரும். அதனால கொஞ்சம் திங்ஸை கம்மியாக வச்சுக்கோங்க. ஹாலுக்கு அப்புறம் எனக்கு அதிகமாக வந்து அழுக்காகிறது, நிறைய க்ளீனிங் வேலை வைக்கிறது பார்த்திங்கன்னா கிச்சன் கவுண்டர் டாப்பு கூட இல்லை, கவுண்டர் டாப்புக்கு கீழே வந்து ரொம்பவே மெஸ்ஸியாக இருக்கும். ஏதாவது ஒன்று சிந்திருச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்பவே அழுக்காகும். அந்த இடத்த நான் வந்து கொஞ்சம் ஸ்மார்ட்டாக வந்து க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். அந்த அடுப்பு மேடைக்கு கீழெல்லாம் பார்த்திங்கன்னா பழைய வீட்டில் அந்த பழைய வாட்டர் can Maaza, 7 Up இதெல்லாம் குடிச்சு அந்த ஒன் யூஸ் வாட்டர் பாட்டிலாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே பெரிய பாட்டிலில் நான் சேர்த்து வச்சுருப்பேன் மூட்டையாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி மூட்டை ஒரு மூட்டையாக இருக்கும். இந்த மாதிரி நிறையா வந்து திங்ஸ் வந்து அந்த அடுப்பு மேடைக்கு கீழே இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து குறைச்சி வச்சுக்கிட்டனால அந்த அடுப்பு மேடை கீழேயுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்து க்ளீன் பண்ணுற வேலை வந்து எனக்கு கம்மியாயிருச்சு. 3 3 சம்படம் வச்சுருப்பேன், அதை இழுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இது கிச்சன், பெட்ரூம் இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையுமே பார்த்திங்கன்னா க்ளீனிங் வேலை ரொம்ப ஸ்மார்ட்டாக வச்சுக்கலாம். இந்த பெட்ரூம்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் அழுக்காகாது. கூட்டி விடுறதோட சரி தான், வாரத்துக்கு ஒரு தடவை தான் தொடப்பேன்.
அப்படியே ஏதாவது ஒரு இடத்துல பெட்ரூம்லேயோ அல்லது வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து அழுக்காயிருச்சு துடைக்கிற மாதிரி வந்துருச்சுன்னா அந்த இடத்த மட்டும் துடைப்பேன். இப்போ வாரத்துக்கு ஒரு தடவை துடைக்கும் போது அது எல்லாத்தையுமே சேர்த்து துடைச்சிக்கலான்னு சொல்லிட்டு அந்த அழுக்கான இடத்த மட்டும் துடைப்பேன். அதை மட்டும் துடைக்காமல் ஃபுல்லாக ரூம் எல்லாத்தையுமே துடைக்காமல் அந்த இடத்த மட்டும் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வேலை முடியும். அடுப்பு மேடையுமே பார்த்திங்கன்னா அடுப்பு, அதுக்கு பக்கத்தில் இருக்க கவுண்டர் டாப் எல்லாமே பார்த்திங்கன்னா டெய்லியுமே வந்து சோப்பு போட்டு ஒரு தடவை நைட்டு தூங்கும் போது கழுவி வைக்கிறதா. அதுக்கப்புறம் ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா ஏதாவது குக்கர்லேருந்து தண்ணி வெளியாகுது அப்படின்னா மட்டும்தான் அந்த அடுப்பு மேடை வந்து கொஞ்சம் மெஸ் ஆகும். அந்த மாதிரி டைமில் நான் ஒரு ஸ்ப்ரே பண்ணி வைப் பண்ணிடுவேன். எல்லா நேரமே பார்த்திங்கன்னா சோப்பு போட்டு கழுவ மாட்டேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது கவுண்டர் டாப்புக்கு கீழே இருக்கிற இடம் தான். இதில் பார்த்திங்கன்னா 3 சம்படம் வச்சுருக்கிறேன். இந்த சம்படத்தை வந்து ஈஸியாக அப்படி இழுத்துட்டு அந்த இடத்த தொடச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். இதை தான் நான் சொன்னேன், அந்த கவுண்டர் டாப்புக்கு கீழே வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருந்தனால இந்த மாதிரி சிம்பிளாக வந்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த க்ளீன் பண்ணுறதுக்குன்னு லிக்விட் இருக்கும் இல்லையா, அடுப்பு மேடைக்கு ஒன்று, அதுக்கப்புறம் பாத்ரூம்க்கு ஒன்று, மிரருக்கு ஒன்று, சோபாவுக்கு துடைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் டிவி துடைக்கிறதுக்கு, இப்படி எல்லாத்துக்குமே வந்து தனித்தனியாக வந்து லிக்விட் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் யூஸ் பண்ணேன். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப மினிமலாக வந்து ஆக்கிக்கிட்டேன். அதுவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஸ்ப்ரே பாட்டில் பார்த்திங்கன்னா அந்த கொலின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டில் வரும். அது காலியானோன்னு அந்த ஸ்ப்ரே பாட்டில் தான் நான் இப்போ 1 இயராக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அது உடையிற மாதிரி இல்லை, நல்லாவே இருக்குது. அதனால் அது உடையிற வரை யூஸ் பண்ணிக்கலாம்னு அதை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதில் வேறு எதுவுமே நான் கலக்கலை. ஷாம்பு வந்து இருக்கும் இல்லையா, அதில் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு, அதாவது 1 ரூபா பாக்கெட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த 1 ரூபா பாக்கெட் சேர்த்துட்டு அது நிறையிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி தொடச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். க்ளீனாகவும் இருக்கும், ஒரு வாசமாகவும் இருக்கும். ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஷாம்புக்கு பதிலாக லைசால் வந்து ஊற்றி நான் மிக்ஸ் பண்ணி தொடச்சிட்டு இருந்தேன். அது என்னோடய கை வந்து சின்னதாக ஏதாவது கெமிக்கல் இருந்தாலும் எனக்கு அலர்ஜி மாதிரி ஆகும். அதனால நான் வந்து இப்போ இந்த மாதிரி ஷாம்பு யூஸ் பண்ணி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்போயாவது ஒரு தடவை ரொம்ப மெஸ்ஸியானா இந்த மாதிரி நான் வந்து சோப்பு போட்டு எல்லாத்தையுமே கழுவி வச்சுருவேன். மற்ற நேரங்கள்லாம் இந்த மிக்சி, இண்டக்ஷன் அடுப்பு, ஸ்டவ்வு இது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா அந்த ஸ்ப்ரே பாட்டிலை வச்சு தான் நான் வந்து க்ளீன் பண்ணுவேன். அந்த ஷாம்பு லிக்விட் சொன்னேன்ல, அது ஃப்ரிட்ஜுக்கு உள்ளே வெளியில், அதுக்கப்புறம் வாஷிங் மிஷினு, ஏதாவது டேபிள் துடைக்கிறோம், சோபாவில் துடைக்கிறோம் அப்படின்னாலும், கண்ணாடி துடைக்கிறோம், எல்லாத்துக்குமே இந்த லிக்விட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப நல்லா வாசமாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடுன்னு இருக்கும் போது, நம்ம சமைக்கும் போது, குழந்தைங்க இருக்கும் போது, நிறைய இடங்கள்ல நிறைய நேரங்களில் எல்லா நேரங்களுமே க்ளீனாக இருக்கிறதுன்றது சாத்தியம் இல்லை. சில நேரங்களில் மெஸ்ஸியாக இருக்கும், சில நேரங்களில் அழுக்காக தான் இருக்கும். நம்மளுக்கு உடம்பு சரியில்லாத நேரங்களில் முக்கியமாக வந்து அழுக்காக தான் இருக்கும். அது வந்து ரொம்ப கேர் பண்ணிக்காமல் சரி அடுத்த நாள் வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக விடுங்க. இது வந்து நார்மல் தான். எனி டைம் வந்து க்ளீனாக தான் இருக்கணும்னு இல்லை.
எனக்கெல்லாம் உடம்பு சரியில்லாத நேரங்களில் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து போட்டுட்டு நான் வந்து ரெஸ்ட் எடுத்துருவேன். அடுத்து நெக்ஸ்ட் டே வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு நல்லா க்ளீன் பண்ணிடுவேன். அதை தான் நான் வந்து சொல்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிறைய க்ளீனிங் ப்ராடக்ட் வந்து இப்போ வந்துகிட்டே இருக்கு இல்லையா, அந்த மாதிரி க்ளீனிங் ப்ராடக்ட் நிறைய யூஸ் பண்ணாமல் மினிமலாக நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் எது எதுக்கு என்னென்ன யூஸ் பண்ணுவேன்றதை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. டாய்லெட்டுக்கு அதுக்கப்புறம் இந்த வாஷ் பேசன் எல்லாமே ஒரே மெட்டீரியல், மக்கு மெட்டீரியல்ன்றனால அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த டாமெக்ஸோட அந்த லிக்விட் யூஸ் பண்ணுவேன். பாத்திரம் கழுவுறதுக்கு ஒரு 1 லிட்டரில் நான் வந்து ஒரு லிக்விட் வாங்குவேன். அது இப்போ கிடைக்காதனால இப்போ ஒரு சின்ன பாக்கெட்டாக இந்த பிரில்லில் வாங்கியிருக்கிறேன். இது காலியானோன்னா அது கிடைச்சோன்னு அது வாங்கிடுவேன். பாத்ரூமில் இருக்கிற அந்த குளிக்கிற ஏரியாவில் இருக்கிற டைல்ஸை க்ளீன் பண்ணுறதுக்கு லைசால் யூஸ் பண்ணுவேன். சம்டைம்ஸ் வந்து அதுக்குமே ஷாம்பு யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கு பின்னாடி லாஸ்ட்டாக அந்த பெனாயில் வந்து லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி அப்படியே தொளிச்சு விட்டுருவேன். பாத்ரூம் வாஷ் பேசன் க்ளீனிங்க்கு இந்த 2 ப்ராடக்ட் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறது. என்னோடய வாஷிங் மிஷின் வந்து ஃப்ரண்ட் டோர் வாஷிங் மிஷின், அதுக்கு ஏற்ற மாதிரி லிக்விட் வந்து வாங்கியிருக்கிறேன். இது வந்து சர்ஃபெக்சல் வாங்கியிருக்கேன், சில டைம் ஏரியல் வாங்குவேன். இந்த மாதிரி எந்த க்ளீனிங் லிக்விடாக இருந்தாலும் அளவாக இப்போ வந்து இந்த சர்ஃபெக்சல் வந்து ஒரு மூடி ஊற்றணும்னு சொல்லியிருக்காங்கன்னா ஒரு மூடி தான், நம்மளுக்கு அதிகமாக அழுக்கு போகணும்னு எக்ஸ்ட்ரா நான் வந்து ஊற்ற மாட்டேன். இந்த துவைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, பாத்திரம் விளக்குறதுக்கு, அதுக்கப்புறம் பாத்ரூம் கழுவுற லிக்விடு எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றுறோம் அப்படின்னா நம்மளோட க்ளீனிங் வேலை ஸ்மார்ட்டாக முடியும். நிறைய ஊற்றி க்ளீன் பண்ணால் தான் க்ளீனாக இருக்கும், இல்லை நம்ம தேய்க்கிறதுல தான் இருக்குது க்ளீனிங் வந்து. அதிகமான க்ளீனிங் லிக்விட் வந்து ஊற்றும் போது பார்த்திங்கன்னா அதிகமாக தண்ணியும் செலவாகும். அதனால் நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டெல்லாம் கம்ஃபர்ட் வந்து எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த கம்ஃபர்ட்டும் கொஞ்சம் ஊற்றிடுவேன். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பெட்ஷீட், தலைவாணி, இந்த மாதிரி பில்லோ கவர், அதுக்கப்புறம் துண்டு, இந்த மாதிரி துவைக்கிறதுக்கு மட்டும் தான் இந்த கம்ஃபர்ட் இப்போ நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்து யூஸ் பண்ணுறதை தவிர்த்துட்டேன். ஏன்னா கொஞ்ச நேரம் தான் அந்த ஸ்மெல் இருக்குது, அதனால் எதுக்கு வேஸ்ட் பண்ணிக்கிட்டேன்னு அதை இப்போ நான் யூஸ் பண்ணுறதில்ல. அதுக்கப்புறம் நீளம் வந்து நம்ம எப்பயும் போல் ஒயிட் கலர் கிளாத் இருந்தால் யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஷாம்பு வந்து எப்பயும் சொன்னேன் இல்லையா, அந்த அடுப்பு துடைக்கிறதுக்கு இதுக்கு வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறவேன். இந்த மாதிரி க்ளீனிங் லிக்விடை நம்மளுக்கு தேவைக்கு அளவாகவும் அதே மாதிரி அதிகமாக ஊற்றாமல் இருந்தோம் அப்படின்னா நேரம் செலவு ரெண்டுமே கம்மியாகும். அவ்வளோதான். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.